என் பாட்டி எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. காக்கா காக்கான்னு ஒரு காக்கா இருந்துச்சான். அந்த காக்காவுக்கு பசிச்சுதான். பசிச்ச காக்கா வடைய திருடிருச்சான். திருடின காக்கா கிளையில போய் உட்காந்துருச்சான். அங்க நரி வந்துதான். காக்கா காக்கா நீ அழகா இருக்கிற, நல்லா பாடுவியேன்னு சொல்லுச்சான். பொய் சொல்லுச்சான். காக்கா ஏமாந்துருச்சான், நரி ஏமாத்திருச்சான். நான் எங்க அம்மம்மாட்ட கேட்டேன் ஒரு கேள்வி. ஏன் அம்மம்மா, காக்கா திருடுச்சு, அதுக்கிட்ட இருந்து வடைய நரி திருடுச்சு, காக்காக்கு தண்டனை கிடைச்சிருச்சு, ஓகே. காக்கா கிட்ட இருந்து திருடிச்ச நரி அது என்ன ஆச்சுன்னு கேட்டேன். என் அம்மம்மா எனக்கு சொன்ன ஒரே வார்த்தை, ஏய் பொம்பளை பிள்ளை கேள்வி கேட்கப்படாது. ஏன் அம்மம்மா சொன்னாங்க பாருங்க, ஒரு 8 வயசுல பயந்து போனானா இன்னும் தெரியல, கேள்வி கேட்டா கல்யாணம் ஆகாதுன்றுச்சு.